ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்ன தான் பார்த்து பார்த்து ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி தச்சு கொடுத்தாலும் ஒரு சில கஸ்டமரும் எனக்கு சுருக்கம் வந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா கண்டிப்பாக இப்படி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ளவுஸில் சுருக்கம் வர வாய்ப்பே இல்லை. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமரும் அதே மிஸ்டேக் தான் சொல்லியிருக்காங்க. பேக்லேயும் ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வருதுங்க, ஃப்ரண்ட்லேயும் எனக்கு ஆம்கோல் கிட்ட சுருக்கம் வருது, கை கிட்டையும் சுருண்டு சுருண்டு கை போகுது, கை கிட்டையும் சுருக்கம் வந்துக்கிட்டே இருக்குது, இதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணி எப்படியாவது தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நான் எப்படி இதை வந்து சரி பண்ணி கட்டிங் பண்ணுறேன், இதை வந்து நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படின்னா ப்ளவுஸ் கட்டிங்கில் தான் நம்ம சரி பண்ணி கட்டிங் பண்ணி ஆகணும். அப்போ எப்படி நம்ம கட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஈஸியான முறையில் சொல்லி கொடுத்துட்றேன். இப்போ இந்த கஸ்டமர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எத்தனை பாயிண்ட் வந்து கிளாத் எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா 1 மீட்டர் கிளாத் எடுத்து கொடுத்துருக்காங்க. 1 மீட்டர் கிளாத் எடுத்து கொடுத்துருந்தா அந்த ப்ளவுஸோடைய பாடி சுற்றளவு எத்தனை இன்ச் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கரபாகம் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்க மாதிரி கிளாத்தை மடிச்சுக்கிங்க. மடிச்சுட்டு ப்ளவுஸில் சுருக்கம் இருந்துச்சுன்னா நல்லா அயன் பண்ணி நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ இந்த இடத்துல நான் எடுத்து விட்டுக்கிறேன் நல்லா அப்படியே, ஏன்னா அந்த மடிப்பு பகுதியெல்லாம் அப்படி எடுத்து விட்டு தான் நம்ம அளவு எடுத்தால் தான் கரெக்டான அளவு நமக்கு வரும். இப்போ இந்த ப்ளவுஸோடைய பேக் பார்ட் சுற்றளவை நான் முதல்ல அளந்துக்கிறேன். இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கும் எத்தனை இன்ச் வருது அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு சரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 இன்ச் வருது. அப்போ 21 இன்ச் வந்துச்சு அப்படின்னா இந்த ப்ளவுஸோடைய பேக் பார்ட் வந்து 21 வந்துச்சுன்னா ஃபுல் டோட்டல் பாடி சுற்றளவு 42 இன்ச் சைஸ் உள்ள பாடி சுற்றளவு ப்ளவுஸு. அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸோடைய பின் இறக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டருக்கும் அடி பாட்டத்துக்கும் எனக்கு எத்தனை இன்ச் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14.5 இன்ச் வருது. அடுத்து பின் கழுத்து இறக்கம், ஷோல்டர்லேருந்து கழுத்து பின் கழுத்து எந்த இடத்துல முடியுதோ அது வரை அளந்து பாருங்கள். எனக்கு சரியாக 9 இன்ச் அளவு வருது. இப்போ நமக்கு மெயினாக வந்து இந்த இடத்துல தாங்க நம்ம வந்து மிஸ்டேக் வரும். நம்ம ப்ளவுஸ் கட்டிங் பண்ணும் பொழுது அந்த சுருக்கம் இல்லாமல் எப்படி கட்டிங் பண்ணுறது, இந்த இடத்த நீங்கள் நல்லா கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இப்போ நான் ஸ்கேல் வச்சு நல்லா உங்களுக்கு காட்டுறேன். இங்கே ஷோல்டர்லேருந்து இப்படி இறக்கத்துக்கு ஒரு ஸ்கேல் இப்படி வைங்க, இந்த பக்கம் ஒரு ஸ்கேல் வைங்க, ரெண்டு பக்கமும் இதே போல் இப்படி வச்சு இந்த வளைவு முதல்ல நம்ம 1.5 இன்ச்சு 1 இன்ச்சுலாம் குறைப்போம்ல, இது எத்தனை இன்ச்சு கம்மி பண்ணியிருக்காங்கன்னு இந்த வளைவுக்கு இப்படி அடையாளப்படுத்துங்க. இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, அந்த ஜாயிண்ட்டுக்கிட்டே இப்படி இதே போல் ஒரு மார்க் பண்ணி எடுத்து இப்போ ஸ்கேல் எடுத்துருங்க. எடுத்துட்டு இப்போ எல் ஷேப்பில் மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ளவுஸில் ஆம்கோல் இறக்கம் ஷோல்டர்லேருந்து எத்தனை இன்ச் வருது அப்படின்னா 6 இன்ச் வருது ஆம்கோல் இறக்கம். அடுத்து இந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச் இந்த வளைவுக்காக நம்ம மார்க் பண்ணுவோம்ல, எத்தனை இன்ச் கம்மி பண்ணியிருக்காங்கன்னா 2 இன்ச் கம்மி பண்ணியிருக்காங்க.
அப்போ இவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம 2 இன்ச் கம்மி பண்ணக்கூடாது. அது வந்து கட் பண்ணும்பொழுது சொல்கிறேன் பாருங்கள். இந்த ப்ளவுஸோடைய ஆம்கோல் சுற்றளவு இப்படி நல்லா கிளாத் எடுத்து விட்டு அளந்து பார்ப்போம். சரியாக எனக்கு 9.5 இன்ச் வருது. ஷோல்டர்லேருந்து எத்தனை இன்ச் வருதுன்னா ஆம்கோல் சுற்றளவு 9.5 இன்ச், ஆம்கோல் இறக்கம் 6 இன்ச் வருது. இப்போ இந்த ப்ளவுஸில் இந்த மிஸ்டேக் தான் இருக்குது. 2 இன்ச் வந்து வச்சுருக்காங்க. அந்த வளைவுக்காக மேலே 2 வச்சுருக்காங்க. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துருவோம். இப்போ நான் ஒரு 1/4 இன்ச் வந்து கிராஸ் இல்லாமல் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் கிளாத்தை. ஏன்னா நமக்கு அடி பாட்டம் வந்து ஏற்றம் இறக்கம் வரக்கூடாது. அதனால் ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் இதே போல் கிளாத்தை நேராக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு கிராஸ் இருக்கோ அதுக்கு தகுந்தபடி ஸ்கேலால் நேராக மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் 2 இன்ச் வந்து அடிப்பாட்டம் மடிச்சடிக்கிறதுக்கு அளவு வச்சுக்கிறேன். அடிப்பாட்டம் மடிச்சடிக்க 2 இன்ச் அளவு வச்சு இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த ப்ளவுஸுடைய இறக்கம் வந்து எனக்கு 14.5 இன்ச் வந்துச்சு. அந்த 14.5 இன்ச்சு இதே போல் நான் வச்சுக்கிறேன். அளவு வச்சு அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு மேலே ஷோல்டர் நம்ம பிடிச்சு தைக்க ஒரு 1/2 இன்ச் மேலே மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இதே போல் இப்படி ஸ்கேலால் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து ஷோல்டர் பிடிச்சு 1/2 இன்ச் தைக்கிறதுக்கு மேலே மார்க் பண்ணுங்கள். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து 42 இன்ச் பாடி சுற்றளவு உள்ள ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா கழுத்தோடைய அகலம் ரெடி அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 இன்ச்சில் மறுபடியும் ஒரு மார்க் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம தச்சு நெக்கை வந்து தச்சு நம்ம பெரட்டி தைக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு 3 இன்ச் ரெடி அளவு கிடைச்சிக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோடைய பின்கழுத்து இறக்கம் 9 இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து மேலே வந்து நம்ம தையலுக்காக மேலே கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த ஃபஸ்ட்டு கோடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோட்டோடு இப்படி பாஸ் ஷேப்பில் இப்படி வரைஞ்சிக்கிங்க. இதே போல் இப்படி வரைஞ்சிட்டு அடுத்து இந்த வளைவுக்காக நான் ஒரு 1/2 இன்ச் கம்மி பண்ணி அப்படியே சேப் கொடுத்து வரைஞ்சிக்கிறேன். உங்களுக்கு கையால் வரைய வாட்டம் வரலைன்னா ஸ்கேல் இருக்குது, ஸ்கேலால் கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம். அடுத்து ஷோல்டர் அளவு இந்த இடத்துல விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, தையலுக்காக விட்டதுலேருந்து ஷோல்டர் அளவை வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் கை சுற்றளவு வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சு பிடிக்க மாட்டோம், ஒரு 1/2 இன்ச்சு சுற்றி தையல் ஓட்டுவோம். அதனால் நான் ஒரு 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். 1/2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு அடுத்து ஆம்கோல் இறக்கம் வந்து நம்ம ஷோல்டர் பிடிச்சு தைச்சிருவோங்களா 1/2 இன்ச்சு, அதிலிருந்து தான் ஆம்கோல் இறக்கம் வந்து நம்ம 6 இன்ச்சு வைக்கணும். அப்படியே அடையாளப்படுத்திக்கிங்க. அடையாளப்படுத்திட்டு இப்போ ஸ்கேலால் அப்படி நேராக மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ நான் 6 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்காங்களா, நம்ம இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா அடுத்து மேலே ஒரு கோடு போடுங்க. இது வந்து தையலுக்கான அளவு. நம்ம கட் பண்ணும்பொழுது தையலுக்கான அளவு எந்த இடத்துல இந்த மேல் கோடு போட்டிருக்கணும் அந்த இடத்துல இருந்தால் நம்ம கட் பண்ணணும்.
அதுக்கடுத்த ஸ்டெப் பார்த்தீங்க அப்படின்னா பேக் பார்ட்டில் எனக்கு 21 இன்ச் வந்துச்சுங்களா. 21ல் பாதி டேப் இதே போல் மடக்கி பார்த்தீங்கன்னா 10.5 இன்ச் வருது. அகலம் 10.5 இன்ச், பேக் பார்ட் அகலம் 10.5 இன்ச் அளவு வச்சு அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தையலுக்காக நான் ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுறேன். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் இந்த மேல் கோடு தெரியுதுங்களா, அந்த மேல் கோட்டு மேலேயே இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பேக் பார்ட் வந்து அடி பாட்டம் அளவு எத்தனை இன்ச் வருதுன்னு பார்க்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிங்க. இப்போ நான் பேக் பார்ட்டை மட்டும் தனியாக மடித்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி பேக் பார்ட்டை மட்டும் நல்லா தனியாக அப்படி மடிச்சுக்கிங்க, இந்த ஜாயிண்ட் வரைக்கும், சைடு ஜாயிண்ட் வரைக்கும். இதே போல் இப்படி மடித்து எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து பின்னாடி வந்து நம்ம டாட் பிடிப்போம் பேக் பார்ட்டில், அதுக்காக ஒரு 1/2 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்காக 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுங்கள். இதே போல் மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் இப்படி சேஃப் கொடுத்து மார்க் பண்ணிக்குவோம். தையலுக்காக எக்ஸ்ட்ரா நம்ம அளவு விட்டுருக்கோங்கள்ல, அதில் அப்படி இது வந்து தையலுக்கான அளவு. இப்போ இந்த இடத்த மட்டும் நல்லா கொஞ்சம் கவனித்து பாருங்கள். இப்போ எனக்கு ஷோல்டர் பிடிச்சது போக எனக்கு எத்தனை இன்ச் வருதுன்னு அளந்து பார்த்துக்கிறேன். எனக்கு சரியாக ஒரு 5.5 இன்ச் வருது. அப்போ 5.5ல் பாதி நமக்கு எத்தனை இன்ச் வரும்னா ஒரு 2.75 இன்ச்சில் அப்படியே சென்டராக மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து எனக்கு ஒரு 5 இன்ச்சு வருது. 5ல் பாதி 2.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இவங்க இந்த இடத்துல இருந்து எத்தனை இன்ச் அப்போ அந்த வளைவுக்கு கம்மி பண்ணியிருக்காங்கன்னா 2 இன்ச் கம்மி பண்ணியிருக்காங்க. அதே 2 இன்ச்சு நம்ம அளவு வைக்கக்கூடாது. இந்த இடத்துல உங்களுக்கு எதனால் சுருக்கம் வருது அப்படின்னா, இப்போ நான் 2 இன்ச்சை வந்து அதே மாதிரியே மார்க் பண்ணி நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா அதே ஃபால்ட்டு தான் எனக்கும் வரும். அதே பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி சுருக்கம் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணுங்க. இப்போ இந்த நேராக அப்படி நான் கோடு போட்டிருக்கேன்ல, அதுலேருந்து ஸ்கேல் அப்படி வச்சு லைட்டாக இந்த இடத்துக்கிட்ட அப்படியே கொஞ்சம் ஸ்கேல் அப்படியே கிராஸ் பண்ணி இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சு இப்படி தள்ளி இப்படி மார்க் பண்ணுங்கள். இப்படி தள்ளி இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சரியாக 1.25 இன்ச் அளவு வைக்கிறேன். 2 இன்ச்சுக்கு பதிலாக என்ன பண்ணுறேன்னா 1.25 இன்ச் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி 1.25 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணி இப்போ நான் வளைவு கொடுத்துக்கிறேன். இப்போ இதே போல் இப்படி வளைவு கொடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ மறுபடியும் நான் 2 இன்ச் அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் 2 இன்ச் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணி காட்டுறேன்.
இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த 2 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணி இந்த மேல் கோட்டோட வெட்டிட்டேன்னா அந்த எக்ஸ்ட்ரா உள்ள துணி என்ன பண்ணும், அப்படியே வந்து அவங்களுக்கு பின்னாடி சுருக்கமாக அப்படியே தூக்கி கொடுக்கும். பின்னாடி இந்த ஆம்கோல் கிட்ட என்ன பண்ணும் அப்படின்னா பேக் பார்ட்டில் அப்படியே தூக்கி விடும். இவ்வளோ கிளாத்து என்ன செய்யும், அப்போ புஷ்ஷுன்னு தான் தூக்கிட்டு இருக்கும். அப்போ அதை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நல்லா குடஞ்சி விட்டு 2 இன்ச் வைக்கிறதுக்கு பதிலாக 1.25 இன்ச்சில் தான் நீங்கள் கட் பண்ணணும். யாராவது பேக் பார்ட்டில் எனக்கு சுருக்கம் வருது அப்படின்னு சொல்கிற கஸ்டமருக்கு நீங்கள் இப்படி தான் கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்து பாருங்கள். இப்போ ஆம்கோல் சுற்றளவு எனக்கு 9.5 இன்ச் வருது. அப்படியே ஷோல்டர்லேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எனக்கு இப்போ 9.5 வருதுங்களா. இதே நான் அந்த 2 இன்ச்சில் கட் பண்ணி காட்டுறதுலேயே அளந்து பார்க்குறேன் பாருங்கள், ஆம்கோல் சுற்றளவு எத்தனை இன்ச் வருதுன்னு. இப்போ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வச்சு பார்த்துட்டு வரேன். இப்படி நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு 8.5 இன்ச்சு தான் வருது, 1 இன்ச்சு குறைஞ்சிரும். அப்போ ஆம்கோலும் டைட் ஆகிடும், உங்களுக்கு பின்னாடியும் வந்து கிளாத் வந்து தூக்கிட்டு இருக்கும் புஷ்ஷுன்னு. அதனால் இதே போல் யாராவது ஒரு சில கஸ்டமர் சுருக்கம் வருதுன்னு சொல்கிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் 2 இன்ச்சு 1.5 இன்ச்லாம் வைக்கிறதுக்கு பதிலாக 1.25 இன்ச் அளவு வச்சு கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி இந்த பாயிண்ட்டு கோடை மட்டும் கொஞ்சம் லைட்டாக நகர்த்தி அப்படியே லைட்டாக நகர்த்தி மார்க் பண்ணி கட்டிங் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் நிறைய டைம் இதை ட்ரை பண்ணியிருக்கேன், சுருக்கங்கிறத உங்களுக்கு வராது. இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பேக் பார்ட் வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து கையிலையும் சுருக்கம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. கையிலையும் சுருக்கம் வராமல் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்து கை கட் பண்ணும்பொழுது உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லித்தரேன். இப்போ கை கிளாத்தை ஓப்பன் பகுதி என்ன பார்த்துருக்காப்புன்னு நான் மடித்து போட்டிருக்கேன். இதே போல் மடித்து போட்டுட்டு கைக்கிட்டையும் அதே போல் தான் அடிப்பாட்டம் கை வந்து நம்ம மடிச்சடிக்க கிராஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச் அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே போல் இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ மடிச்சடிக்க ஒரு ஸ்கேல் அளவு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். ஸ்கேல் அளவு அப்படின்னா ஒரு 1.5 இன்ச் ஒரு மடிச்சடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சில் ஒரு மடிப்பு, 1 இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து எம்மிங் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நான் அளந்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த இடத்துக்கிட்ட தான் கைக்கிட்ட வந்து உங்களுக்கு சுருக்கம் வருதுன்னு இருக்காங்க. அப்போ என்ன இதில் மிஸ்டேக் இந்த கை கட் பண்ணதுலன்னு நம்ம இப்போ செக் பண்ணி பார்ப்போம். இப்போ கையோடைய இறக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 இன்ச் வருது. அப்போ சைடில் எத்தனை இன்ச் கம்மி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை இன்ச் வருதுன்னா 4 தான் வருது. அப்போ அந்த சைடில் வந்து அவங்க எத்தனை இன்ச்சு 3 இன்ச்சு கம்மி பண்ணுறதுக்கு பதில் 2 இன்ச் கம்மி பண்ணி வளைவு கொடுத்து கட் பண்ணியிருக்காங்க. அப்படி கட் பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பாக சுருக்கங்கிறது வரும். இப்போ நான் 6 இன்ச் கையோடைய உயரம் அளவு வச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு ஒரு 1/4 இன்ச் வச்சு மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா கையோடைய சுற்றளவு. இப்போ கையோடைய சுற்றளவு 6.5 இன்ச் வருது. இப்போ 6.5 இன்ச்சில் அப்படி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து தையலுக்காக ஒரு 1.5 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிளாத்தும் வந்து கம்மியாக தான் இருக்குது.
இப்போ இதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவங்க 1 மீட்டரே வந்து கொடுத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெடுக்கில் வந்து கை கிளாத் கட் பண்ணும்பொழுது கண்டிப்பாக ஜாயிண்ட் கொடுத்து தான் ஆகணும். இப்போ இதே போல் நான் மார்க் பண்ணிட்டாங்களா? இப்போ சைடில் அவங்க எத்தனை இன்ச் கம்மி பண்ணியிருக்காங்க? 3 இன்ச் கம்மி பண்ணுறதுக்கு பதிலாக 2 இன்ச்சு தான் கம்மி பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்னா 3 இன்ச் கம்மி பண்ணணும். நீங்கள் வந்து சைடில் 2 இன்ச் கம்மி பண்ணிலாம் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக சுருக்கங்கிறது வரும். இதே கையோடைய இறக்கம் 4 இன்ச் இருந்துச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் வந்து 2 இன்ச் கம்மி பண்ணிக்கலாம். கையோடைய இறக்கம் 6 இன்ச் இருக்கிறப்பலாம் நீங்கள் சைடில் 3 இன்ச் கம்மி பண்ணணும். இப்போ கையோடைய ஹைட்டை நான் இதே போல் இப்படி வைக்கிறேன் பாருங்கள். இப்படி இதே போல் இந்த வளைவை வைக்கிறேன். இப்படி வளைவை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ப்ளவுஸில் இப்போ மேலே வருது பாருங்கள். நான் இப்போ 2 இன்ச்சுக்கும் மேலே வருது. நான் கோடு போட்டிருக்கிறது வந்து கீழே போட்டிருக்கேன் பாருங்கள். அப்போ இந்த மேலே எக்ஸ்ட்ரா இருக்க துணிலாம் என்ன பண்ணுன்னா தூக்கிக்கும். இப்போ ப்ளவுஸ் எடுத்துருவோம். இப்போ நம்ம எப்படி வளைவு எடுக்கணுங்கிறத மட்டும் உங்களுக்கு நான் சொல்லி தரேன் பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இப்போ இந்த ப்ளவுஸோடைய சுற்றளவு எந்த இடத்துல, இந்த இடத்துக்கு இந்த பாயிண்டில் வந்து முடியுதுங்களா? இந்த பாயிண்ட்டுக்கு நேராக அப்படி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணி ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணியாச்சுங்களா? இப்போ இந்த இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு துணியே பத்தலை, 1.5 இன்ச் வரல. பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு தான் வருது. அப்போ அரை இன்ச்சு வந்து நம்ம ப்ளவுஸ் தைக்கும் பொழுது ஜாயிண்ட் கொடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த இடத்துல இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இது வந்து 1.5 இன்ச் தையலுக்கான அளவு. இப்போ நம்ம நல்லா இந்த இடத்துல மட்டும் கவனமாக நோட் பண்ணி பாருங்கள். இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து ஒரு 3 இன்ச்சு அளவு வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. 1.5ல் ஒரு டைம் மார்க் பண்ணிக்கிறேன். 3 இன்ச் அளவு வச்சு இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துலேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 3/4 இன்ச் கம்மி பண்ணுறேன். கை சேஃப் கொடுத்து வளைவாக வரைகிறதுக்காக 3/4 இன்ச் இப்போ நான் கம்மி பண்ணியிருக்கேன். இங்கேருந்து 1.5ங்களா, இங்கேருந்து 3/4 இன்ச்சு கம்மி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதிலிருந்து அப்படி வளைவு வரையணும். அப்படியே இப்படியே வளைவு வாங்க, இப்படியே வளைவு கொடுத்து இந்த சேஃபில் அப்படி கொண்டு வந்துருங்க. இப்படி நீங்கள் கொண்டுட்டு வந்துட்டீங்கன்னா அந்த கைக்கிட்ட சுருக்கங்கிறது இருக்காது. அடுத்து அப்படியே ஒரு அரை இன்ச் குடஞ்சி கட் பண்ணிக்கிங்க, அவ்வளோதான். இப்படி நீங்கள் வளைவு கொடுத்து இந்த சேஃபில் நீங்கள் வரையும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா பாருங்கள், இப்படியே வந்து இந்த சேஃபில் இப்படி வளைச்சி விட்டு கட் பண்ணும் பொழுது இந்த கைக்கிட்ட சுருக்கங்கிறது இருக்காது. இதே வந்து இப்போ மறுபடியும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் இந்த சேஃபில் வரைகிறதுக்கு பதிலாக அதே பாருங்கள், 2 இன்ச்சுனா இப்படி வருங்களா, இப்படி கட் பண்ணிடுவீங்க. ஒரு சிலர் இப்படி கட் பண்ணி இப்படி குடஞ்சி கட் பண்ணிடுவீங்க. இப்படி கட் பண்ணும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா இப்போ எவ்வளோ துணி வந்து எக்ஸ்ட்ரா தெரியுது பாருங்கள். இந்த கிளாத்து துணியெல்லாம் என்ன பண்ணுன்னா கைக்கிட்ட சுருங்கி சுருங்கிக்கிட்டு போகும். இந்த கிளாத்தோடைய துணி மடிப்பு மடிப்பு மடிப்பாக சுருங்கிக்கிட்டு போகும். அதனால் இந்த மிஸ்டேக் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம கை கட் பண்ணி எடுத்துக்குவோம்.
இப்போ நான் அடியோட கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே போல் இப்படி கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சிசர் கட் கொடுங்க. சிசர் கட் கொடுத்துட்டு இந்த மேல் கிளாத் மட்டும் 2 பீஸை எடுத்து அப்படியே கைக்குழி கட் பண்ணுங்கள். அரை இன்ச் இப்போ நான் கைக்குழி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இந்த பாயிண்ட்டை சைடை கட் பண்ணி விட்ருவோம். இப்போ அடிப்பாட்டம் மடிச்சடிக்க அப்படியே ஒரு சிசர் கட்டு கை மடிச்சடிக்க, அவ்வளோதான். இப்போ கை கட் பண்ணியாச்சுங்களா. அடுத்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ நேராக இதே போல் மார்க் பண்ணுங்கள். நேராக மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் பேக் பார்ட்டு அப்படியே ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த பேக் பார்ட் அளவு அப்படியே எடுத்து போட்டுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல மெயினாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நம்ம கொக்கி பெட்டிக்கும் வி பெட்டிக்கும் தைக்கிறதுக்காக தையலுக்காக ஒரு 1/4 இன்ச்சில் மார்க் பண்ணி அந்த மார்க் பண்ண இடத்துல இருந்தால் பேக் பார்ட் அளவை வைக்கணும். இதே போல் இப்படி சமமாக வச்சுக்கிங்க. இதே போல் இப்படி சமமாக இப்படி வச்சுட்டு அப்படியே இந்த பேக் பார்ட் எப்படி நம்ம கட் பண்ணியிருக்கோமோ அதுலேயே அப்படியே வந்து டிசி கட்டியால் அப்படி மார்க் பண்ணிக்கிங்க. இந்த இடம் வரும் பொழுது மட்டும், ஏன்னா வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் டாட் பிடிப்போம் ஆம்கோல் கிட்ட, அதனால் நான் ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணிவிட்டு அப்போ பேக் பார்ட் அளவு அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஸ்கேலால் அப்படியே நேராக மார்க் பண்ணுங்கள். ஸ்கேலில் இதே போல் நேராக மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஆம்கோல் கிட்டையும் இதே போல் நேராக அப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணணும். எல் ஷேப்பில் இதே போல் மார்க் பண்ணிவிட்டு லைட்டாக மட்டும் கைக்குழி கட் பண்ணிக்கிட்டால் போதும் குடஞ்சி. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம பேக் பார்ட்லேயே வந்து ரொம்ப நல்லா 1.25 இன்ச்சு வச்சதுனால லைட்டாக குடஞ்சி கட் பண்ணிட்டா போதும், ரொம்ப குடஞ்சி கட் பண்ண தேவையில்ல. அடுத்து முன்கழுத்து இறக்கம். இந்த ப்ளவுஸோடைய முன்கழுத்து இறக்கம் ஷோல்டர்லேருந்து எத்தனை இன்ச் வருதுன்னு பார்ப்போம். இப்போ எனக்கு ஷோல்டர்லேருந்து முன்கழுத்து இறக்கம் சரியாக 6.5 இன்ச் வருது. இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நேராக அங்கேருந்தே வைக்கக்கூடாது, மேல்கோட்டிலேருந்தே. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சு தைப்போம். அப்போ கழுத்தோடைய முன்கழுத்து இறக்கம் கம்மியாயிடும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஷோல்டர் 1/2 இன்ச் பிடிச்சு தைக்கிறீங்களா, அந்த இடத்துல இருந்து தான் 6.5 இன்ச் வைக்கணும். பாருங்கள், வித்த 1/2 இன்ச் விட்டது போக சரியாக நான் ஒரு 6.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்கேலால் அப்படி நேராக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து தையலுக்கு ஒரு 1/4 இன்ச் மேலே தள்ளி மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம மடித்து தைக்கும்பொழுது கொஞ்சம் குறையுங்கள்ல கிளாத், அதனால் மேலே மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி வளைவு கொடுத்துக்கணும். இவங்க முன்கழுத்து நல்லா ரவுண்டாக கேட்டதுனால அப்படியே நான் அந்த கோட்டை தாண்டி கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்பாக வந்துடுறேன். அப்படி மேலேருந்தே அகட்டக்கூடாது. பாருங்க, அப்படியே ஷோல்டர் இப்படி நேராக கொஞ்சம் இப்படி வந்து அதுக்கப்புறம் தான் கீழே வர வர அப்படியே அகட்டி கொஞ்சம் அகலமாக கட் பண்ணிக்கணும். இந்த ஷேப்பில் அப்படி வந்துடணும். அதுக்கு அடுத்த ஸ்டெப் பார்த்திங்க அப்படின்னா, இப்போ நம்ம கொக்கி பட்டிக்கிட்ட கொக்கி பட்டிக்கு வி பட்டிக்கு இடையில ஒரு டாட் பிடிப்பாங்களா, அந்த இடத்துக்கு நான் அடையாளப்படுத்திக்கிறேன். இந்த இடத்துட்டு அடையாளப்படுத்திட்டு பட்டி தையல் ஜாயிண்ட் எங்கே தெரியுது ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். பட்டி தையலுக்காக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அடுத்து கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக மறுபடியும் ஒரு மார்க், 3 டைம் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணி ஷோல்டருக்கும் இந்த மெயின் டாட்டுக்கும் அளவெடுக்கணும். அப்படியே வச்சு கிளாத்தை அப்படி வச்சு கிளாத்தை பிடிச்சி இழுக்காமல் எந்த இடத்துல அந்த பட்டி தையல் தெரியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக தள்ளி கீழே கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிங்க. அதே போல் சைடுலேயும் ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக கீழே கொஞ்சம் தள்ளி மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ சேஃப் கொடுத்து இப்படி ஸ்கேலால் வரைஞ்சிக்கலாம். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து மெயின் டாட் பிடிக்கிறதுக்கு அகலம் வந்து எத்தனை இன்ச் வருதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து 3 இன்ச் வருது. அப்போ கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் தையலுக்கு விட்டது போக நான் ஒரு 3 இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து டாட்டோடைய அகலம் மறுபடியும் ஒரு 3 இன்ச் வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 இன்ச், மறுபடியும் ஒரு 3 இன்ச் வச்சுட்டு இங்கேருந்து ஒரு 1.5, இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் வச்சு சென்டராக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து மெயின் டாட்டோடைய உயரம் எத்தனை இன்ச் வருதுன்னு பார்ப்போம். இப்போ 2.5 இன்ச் இதில் தெரியுதுங்களா? அப்போ தையலோடு சேர்த்து 3 இன்ச் வைக்கணும். இப்போ தையலோடு சேர்த்து நான் ஒரு 3 இன்ச் அளவு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் இப்போ சேஃப் கொடுத்து இப்படி வரைஞ்சிக்கிங்க. இப்போ இதே போல் இப்படி சேஃப் கொடுத்து வரைஞ்சிட்டு
8 மார்க் வச்சிருக்கேன், மேக்ஸில் 8 மார்க் வச்சிருக்கேன்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் வி ஷேப்பில் கொடுத்துங்க. ஏன்னா நம்ம டாட் பிடிக்கிறப்ப மெயின் டாட் வந்து கொஞ்சம் எடுப்பாக இருக்கும், அதனால தான் இந்த இடத்துல கொஞ்சம் வி ஷேப்பில் இப்படி வரைஞ்சிட்டு அடுத்து கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில வர டாட் இந்த இடத்துக்கிட்ட ஒரு 1.5 இன்ச் விட்டுடுங்க. பாருங்கள், இவுத்திண்ட ஒரு 1.5 இன்ச் விடணும், கேப் விடணும். 1.5 இன்ச் விட்டு இதே போல் இப்படி மார்க் பண்ணுங்கள். இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த பாயிண்ட்லேயும் அதே போல் தான் இந்த மெயின் டாட்டுக்கும் ஆம்கோல் டாட்டுக்கும் 1.5 இன்ச் இப்படி விடுங்க. 1.5 இன்ச் விட்டு மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷேப்பில் மார்க் பண்ணி வரைஞ்சிக்கிங்க. அவ்வளோதான். 3 டாட்டு இதே போல் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
மறந்தா அவன்தான்.
இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அப்படியே அடியோடையே கட் பண்ணிக்கலாம்.
இங்கிலீஷ்
இப்போ நம்ம இந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் கட் பண்ணும் பொழுது கைக்குழியோடு சேர்த்து கட் பண்ணணும். இப்போ நான் கைக்குழிக்கு ஒரு கோடு தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோட்டோடு கட் பண்ணிக்கிறேன். அடுத்து சைடு
நானும் யாருமே சொல்லாதீங்க.
இந்த இடத்துல ஒரு சீசர் கட் கொடுத்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் இதே போல் சீசர் கட் கொடுத்துட்டு, ஏன்னா நம்ம டாட் பிடிக்கிறப்ப அடையாளத்துக்காக ஈஸியாக இருக்கும், அதனால் சீசர் கட் கொடுத்துக்குங்க. அடுத்து நம்ம பட்டி கிளாத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஃப்ரண்ட் அகலத்தையும் நீங்கள் வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் அகலத்தை விட பட்டியோட கிளாத் வந்து அகலம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து டாட் பிடிப்போங்கள்ல, அதனால் பட்டி கிளாத் அகலம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. இப்போ ஒரு ஸ்கேல் அளவு வச்சு இதே போல் நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அளவு ப்ளவுஸ் இருந்துச்சுன்னா அந்த பட்டியோட உயரத்தை அளவு வைங்க. ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து சைடு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, தையலுக்காக மேலே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போ நான் கொக்கி பட்டிக்கும் கிளாத்து விட்டது போக இங்கே ஒரு 3.25 இன்ச் அளவு வைக்கிறேன். 3.25 இன்ச் பக்கம் அளவு வச்சுட்டு இந்த இடத்துல இருந்து 1 இன்ச் பக்கம் கம்மி பண்ணிக்கிறேன். 1 இன்ச் பக்கம் கம்மி பண்ணி அப்படியே சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிறேன்.
ஐயோ, எல்லாரும் வந்திருக்காங்க.
இப்படியே சேஃப் கொடுத்து வரைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு கப் ஷேப் வந்து நல்லா சூப்பராக ஷார்ப்பாக வரும். பட்டி வந்து எப்பயும் இதே போல் நீங்கள் சேஃப் கொடுத்து தான் வரைஞ்சி மார்க் பண்ணி தைக்கணும். இப்போ பட்டி கிளாத் கட் பண்ணியாச்சு. அடுத்து நெக்குக்கு வந்து இப்படி கிராஸில் துணி வந்து நீண்டு கொடுக்குதான்னு செக் பண்ணுங்கள். எந்த பக்கம் கிராஸில் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் அதே போல் ஸ்கேலால் இப்படி மார்க் பண்ணுங்கள். கிராஸாகவே அகலம் 1 இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. நமக்கு தேவைக்கேற்ப ஒரு 2-3 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிளாத்தில் வந்து டபுள் கிளாத் இருக்குது. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அகலம் 1 இன்ச்சு வச்சுருக்கோங்களா பாருங்கள், 2 பீஸ் வந்துடும். எனக்கு போதுமான அளவு நமக்கு சரியாக இருக்கும் நெக் பீஸுக்கு.
இப்போ கொக்கி பட்டிக்கு வி பட்டிக்கு எப்படி கட் பண்ணுறீங்க அப்படின்னா, வி பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளாத் அப்படி ரெண்டாக மடித்து அகலம் 2 இன்ச் வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க. இதே கொக்கி பட்டிக்கு வந்து கிளாத்தை ரெண்டாக மடித்து அகலம் 1 இன்ச் வர மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சுருக்கம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இப்படி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சுருக்கம் வர வாய்ப்பே இல்லை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு